யாதும் ஊரே யாவரும் கேளீர்.
உண்பது நாழி உடுப்பது இரண்டே, உறைவிடம் என்பது ஒன்றே.
அனைவருக்கும் வணக்கம். நான் கன்னியாகுமரி மாவட்ட ஆட்சித்தலைவர் பேசுகிறேன். நமது மாவட்டத்தில் 6வது புத்தக கண்காட்சி நாகர்கோயில் SLB அரசு மேல்நிலைப் பள்ளியில் வருகின்ற பிப்ரவரி 19ஆம் தேதி முதல் மார்ச் 1ஆம் தேதி வரை நடைபெற இருக்கிறது. இவ்விழாவிற்கான அனைத்து ஏற்பாடுகளும் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் சிறப்பாக மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இக்கண்காட்சியில் 100க்கும் மேற்பட்ட அரங்குகள் அமைக்கப்பட்டுள்ளன. 100க்கும் மேற்பட்ட புத்தக நிறுவனங்கள் இங்கே வந்து அனைத்து விதமான புத்தகங்களையும் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை வாசிக்கக்கூடிய அனைத்து புத்தகங்களையும் கண்காட்சிக்கு வைக்க இருக்கிறார்கள். நான் மாவட்ட ஆட்சித்தலைவர் என்ற முறையில் நமது மக்களுக்கு, மாவட்ட மக்களுக்கு ஒரு வேண்டுகோளை வைக்கிறேன். நாம் வந்து ஒரு சிறந்த புத்தகங்களை தினந்தோறும் வாசிக்கிறது மூலமாக நமக்கு வாழ்க்கையில் கிடைக்கக்கூடிய பல ஆண்டுகள் நாம் செலவழித்து கிடைக்கக்கூடிய அறிவு வந்து ஒரே வாரத்தில் கிடைச்சிடும் அப்படிங்கிறது வந்து பல அறிஞர்கள் வந்து நமக்கு சொல்லியிருக்காங்க. அதில் முக்கியமாக நான் சொல்ல போனானாக்கா, இன்றைக்கி நாம் உயர்ந்து பார்க்கக்கூடிய இலன் மஸ்கா இருக்கட்டும், சார் இருக்கட்டும், இவங்க வாரன் பஃபெட், அது மாதிரி பில் கேட்ஸ், இவங்கெல்லாம் வந்து மனிதர்கள் சாதாரண நிலையிலிருந்து உயர்வதற்கு அவர்கள் சொல்லக்கூடிய ஒரே காரணம், நாங்கள் படிக்கிற படிப்பு தான், நாங்கள் படிக்கிற புக்ஸ் தான் எங்களை இந்த அளவுக்கு வளர்த்துருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ நாம் ஒவ்வொருவரும் தினம்தோறும் நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து ஒரு சில மணி நேரங்களை ஒதுக்கி சிறந்த புத்தகங்களை வாசிக்கிறது மூலமாக நம்மளுடைய வாழ்க்கை வந்து நிச்சயமாக பல நூறு மடங்குகள் ஒரு சில வருடங்களிலேயே மேம்படைவதை நம்மளுடைய கண்கூடாக நம்மளுடைய வாழ்க்கையிலிருந்தே நம்ம பார்க்கலாம். குறிப்பாக நான் எனது வாழ்க்கையில் பார்த்து வியந்த ஒரு மனிதர் என்பது வந்து முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர். அவர்களுடைய வாழ்க்கை சரிதத்தையும் அவங்களுடைய வாழ்க்கையை நம்ம படிக்கும்போது தெரியும் நமக்கு. ஐயா வந்து காலையில் 4 மணிக்கு எழுந்திருப்பாங்கன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். அதேமாரி ராத்திரி படுக்க போகும்போது 12 மணி ஆகும்னு கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் இந்த இடைப்பட்ட காலத்தில் வந்துட்டு அவர் அன்னைக்கு வரக்கூடிய அனைத்து நாளிதழ்கள்லேருந்து, அனைத்து அவருக்கு பிடிச்ச புத்தகங்கள்லேருந்து அதை ஒரு சில மணி நேரம் அவங்களுக்கு டைமை வந்து ஒதுக்கி அவங்க வாசிக்காமல் அவங்க வந்து ஒரு நாள் கூட அவங்க தூங்க சென்றதில்லைன்றதை வந்து நம்மளுடைய பல புத்தகங்கள் மூலமாக நம்ம அறிய வருகிறோம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு சிறந்த மாமனிதர் உருவாகுவதற்கும் நம்மளுக்கு இந்த புத்தகங்கள் தான் அடிப்படையாக இருந்திருக்கு அப்படிங்கிறதுக்கு நம்மளுடைய தமிழ்நாட்டிலேயே டாக்டர் கலைஞர் ஐயாவை தவிர மிக சிறந்த உதாரணம் நாம் வந்து வேறு எங்கேயும் தேட முடியாது. ஸோ இந்த மாதிரி நம்மளுடைய வாழ்க்கை எவ்வளவு ஒரு சாதாரண எளிய நிலையில் இருந்தாலும் மிகப்பெரிய உயர்நிலையை அடைவதற்கு வந்து புத்தகங்கள் நமக்கு வழிகாட்டியாக அமையும் என்கிறத வந்து நாம் முழுமையாக நம்பி இன்றைக்கி இருக்கக்கூடிய டிஜிட்டல் வேர்ல்டில் வந்து புத்தகங்களை எடுத்து வாசிக்கக்கூடிய பழக்கங்கள் குறைந்துக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த சமயத்தில் வந்து புத்தகங்களை நமது ஆசானாக ஏற்றுக்கொண்டு நாம் வந்து வாசிக்கும்போது நம்மளுடைய வாழ்க்கை நிச்சயம் மேம்படும் என்பதில் நமக்கு எந்தவித சந்தேகமும் இருக்க வேண்டாம். ஸோ அதனால் நான் நம்மளுடைய மாவட்டம் கல்வியில் மிக சிறந்த மாவட்டம், நம்மளுடைய மக்கள் அனைவரும் மிக சிறந்த வாசிப்பு திறன் உடையவர்கள், எல்லோரும் மிக அளவுக்கு நல்ல படித்தவர்கள். ஸோ இந்த புத்தக திருவிழாவில் நாம் எல்லாரும் நம்மளுடைய வீட்டில் வந்து ஒரு முக்கியமான ஒரு விருந்தாக நாம் இதை நினச்சி எல்லோரும் இந்த புத்தக திருவிழாவிற்கு வந்து அனைவரும் நம்மளுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கக்கூடிய புக்ஸை வாங்கி ஒரு ஒரு வீட்லேயும் ஒரு லைப்ரரி இருக்கணும்னு சொல்லுவாங்க. அது மாதிரி நம்ம வீட்டில் முதல்ல ஒரு 10 புக்ஸையாவது வச்சு நம்ம லைப்ரரி நம்ம ஏற்படுத்தி நம்மளுடைய குழந்தைகள், நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய இளைஞர்கள், நம்மளுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்கள் வந்து தினந்தோறும் வாசித்து அவர்களுக்கு உரிய தேவையான அறிவுகளை அதில் மூலமாக பெற்று எல்லோரும் வாழ்க்கையில் மேம்படைகிறதுக்கு காரணமாக இருக்கக்கூடிய இந்த புத்தகங்களை வாங்கி செல்வதற்கு எல்லோரும் இந்த நம்மளுடைய புத்தக திருவிழாவிற்கு வருமாறு அன்புடன் பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.